நாக் அஸ்வின் இயக்கத்துல prabhas, kamal haasan, Amitabh Bachchan நடிப்புல வெளியாகி இருக்கும் kalki two eight nine eight A D படத்தின் பாக்ஸ் ஆபீஸ் நிலவரத்தை பத்தி இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். பான் இண்டியா ஹீரோவான prabhas நடிப்புல பிரம்மாண்டமாக உருவாகியுள்ள திரைப்படம் தான் kalki two eight nine eight A D. இந்த படத்தை நாக் அஸ்வின் இயக்கியுள்ளார். இதில் அமிதாப் பச்சன், kamal haasan, deepika padukone, பசுபதி, திஷா பத்தானி, விஜய் தேவர்கொண்டா, dulquer salmaan என மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே நடித்துள்ளது. இந்த படத்திற்கு சந்தோஷ் நாராயணன் இசையமைத்துள்ளார். இந்த படத்தை வைஜெயந்தி மூவிஸ் நிறுவனம் தயாரித்துள்ளது. ரிலீஸ் ஆன முதல் நாளே பட்டி தொட்டி எங்கும் பட்டையை கிளப்பிய இந்த படம் பாக்ஸ் ஆபீஸில் ரூபாய் நூற்றி தொண்ணூத்தி ஒரு கோடி வசூலை வாரி குவித்தது. பாகுபலி டூ மற்றும் ஆர் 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 படங்களுக்கு அடுத்தபடியாக முதல் நாளில் அதிக வசூல் அள்ளிய இந்திய திரைப்படம் என்கிற மாசான சாதனையை kalki two eight nine eight A D திரைப்படம் படைத்தது. தொடர்ந்து திரையரங்குகளில் வெற்றி நடை போட்டு வரும் கல்கி திரைப்படமானது நான்கு நாள் வசூல் நிலவரம் வெளியாகியுள்ளது. அதன்படி கல்கி திரைப்படம் நான்கு நாட்களில் உலகளவில் ரூபாய் ஐநூறு கோடிக்கு மேல் வசூலித்து மாஸ் காட்டியுள்ளது. இந்த படம் ரூபாய் அறுநூறு கோடி பட்ஜெட்டில் உருவாக்கப்பட்டுள்ள நிலையில் அதனை இன்னும் ஒரு சில தினங்களில் கல்கி திரைப்படம் எடுத்துவிடும் என்று கூறப்படுகிறது. ஏற்கனவே prabhas நடிப்பில் வெளிவந்த பாகுபலி டூ மற்றும் ஆயிரம் கோடி என்கிற இமாலய வசூல் சாதனை நிகழ்த்திய நிலையில் kalki two eight nine eight A D திரைப்படமும் அதை எட்டிவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.